Hi friends, welcome to Lima's Life. இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி என்னென்னா, நாங்கள் வந்து லீவ் விட்டுட்டாச்சுங்க. ஸோ பசங்களை வந்து கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம் தான் நாங்கள் பெங்களூர் வந்து கிளம்பிட்டுருக்கோம். எங்கள் வீட்டிலேருந்து பெங்களூர் போகிறது வந்து எப்படியும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அங்கே வந்து கொஞ்சம் வேலை இருந்தது. ஸோ ஒன் டே ஸ்டே பண்ணுற மாதிரியும் சூழ்நிலை வந்தது. ஸோ அங்கே ஒன் டே ஸ்டே பண்ணிவிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் பக்கத்தில் ஷாப்பிங் பண்ணிவிட்டு வரலாம் தான் பிளானு. ரொம்ப டிஸ்டன்ஸ் கிடையாது, ஒரு 2.5 ஹவர்ஸ் ஆகும். ஸோ காலையில் கிளம்பியாச்சு. இங்கே வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. வரும்போது லூலு மால் பார்த்துட்டு வரலான்ட்டு லூலு மால் உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாப்பிங், உங்களுக்கே தெரியும். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் இது வந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்ட்டு. இங்கே வந்து இப்போ ஆஃபர் வந்து நிறைய அந்த ஃபெஸ்டிவல் சீசன் யுகாதி அதெல்லாம் வர்றதுனால போட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ ஷூட் பண்ணுறது யுகாதி ரம்ஜானுக்கு முன்னாடி தான். ஸோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ரம்ஜான் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு டே வந்து இந்த பிளான் தான். ஃபஸ்ட்டு நம்ம இங்கே பக்கத்தில் பார்த்துட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வரலான்ட்டு தான் போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் எல்லாமே ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். ஆனால் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இந்த மளிகை சாமான் அந்த ஐட்டம்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். சில ஐட்டம் வந்து அதிகமாக இருக்கும், சில ஐட்டம் வந்து கம்மியாக இருக்கும். பிராண்டட் ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். சரி, பசங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம், அவங்களுக்காக தான் மெயினாக வந்ததுன்ட்டு ஃப்யூச்சராக மேலே வந்து போயாச்சு. இங்கே வந்து ஒரு கார்டு தந்துடுவாங்க, அதில் வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கணும். அந்த ரீசார்ஜ் பண்ணிட்டோன்னா நம்ம இங்கே உள்ளே போயிட்டு நம்ம வந்து விளையாடிக்கலாம் எவ்வளோ வேணாலும். உங்களுக்கே தெரியும் பெங்களூரில் வந்து இப்போ வந்து கிளைமேட் வந்து ரொம்ப ஹாட்டாக தான் இருக்குது. நார்மலாக ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1.5 இயர்ஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஏப்ரல் மேல மட்டும்தான் வந்து ஃபேனே போடுவோம். மற்ற டைம்லாம் ஃபேன் கூட யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கிளைமேட் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகிடுச்சு. ஏசி வாங்குற அளவுக்கு போயிடுச்சு எல்லார் வீட்லேயும். ஸோ அந்த அளவுக்கு கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இங்கே வந்து அந்த ரம்ஜானுக்கு அந்த ஈத் அந்த இதுக்காக ஃபுல்லாக எல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது இந்த கப்ஸ் எல்லாமே. வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வேணும்னா இதில் வந்து செட்டாக வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியாகவும் நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். எனக்கு இந்த பிளாக் கலர் ஹோல்டர் வந்து டீ கப் வாங்கலான்ட்டு ஒரு பிளானில் இருந்தது. வாங்குறேன்னா என்னன்ட்டு நீங்கள் வந்து இந்த விலாகை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் தெரியும். ப்ரைஸ் வந்து ரம்ஜான் ஆஃபருன்றதுனால அஃபோர்டபுளாக தாங்க இருந்துச்சு. இதில் என்ன வைப்பாங்கன்னு தெரியல, அது ரொம்ப பெருசாக இருந்தது. எனக்கு எதுவும் பேரிச்சம்பழம் மேபி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து நிறைய வந்து கலைநயம் மிக்க இருந்தது, வேலைப்பாடு அதிகமாக இருந்தது. நம்ம இந்த மாதிரி வந்து டீ கப்ஸு அதெல்லாம் சாசரெல்லாம் வாங்கும்போது செட்டாக வாங்கினா நல்லது. தனித்தனியாக வாங்கினா நம்ம அதை யூஸ் பண்ண மாட்டோம். செட்டாக வாங்கினா நம்ம யூஸ் பண்ணிப்போம், எப்படி இருந்தாலும் யூஸ் ஆகும்.
இது வந்து நாங்கள் குட்டி ஃபேமிலின்றதுனால எங்களுக்கு அவ்வளோவா தேவைப்படாதுங்க. இதுவே நீங்கள் வந்து ஒரு பெரிய ஃபேமிலியாக இருக்காங்க, எப்போவுமே கெஸ்ட் வந்துகிட்டே இருக்காங்க, அந்த மாதிரினா உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். ஆக்சுவலாக நாங்கள் பார்த்திங்கன்னா காலையில் கிளம்பிட்டு ஹோட்டலில் வந்து நாங்கள் வந்து லக்கேஜெல்லாம் வச்சுட்டோம். வச்சுட்டு உடனே டக்குன்னு கிளம்பியாச்சு. கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஷாப்பிங் வரலான்னு தான் வந்திருந்தோம். இங்கே இந்த தட்டுலாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்குங்க. இந்த மாதிரி பெரிய தட்டு, ஹாஃப் பிளேட் தட்டு, இந்த குழி வச்ச தட்டு, இந்த மாதிரி தான் வாங்கலான்ட்டு தான் பிளானு. ஆனால் உள்ளே போயிட்டு நம்ம வாங்க ஆரம்பித்தோன்னா நம்ம எவ்வளோ ஷாப்பிங் பண்ணுறோன்னே தெரியாது. ஸோ நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எப்போவுமே நீங்கள் ஷாப்பிங் பண்ணும்போது இதை தான் நான் வாங்கலாம், குட்டி குட்டி டப்பா பசங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகழகாக இருந்தது இந்த தடவை. ஏன்னா ஆஃபர்லாம் வர்றதுனால ரொம்ப அழகாக இருந்தது அந்த ஃபெஸ்டிவல் சீசன்ன்றதுனால. இதுக்கப்புறமே வந்து தமிழ் புத்தாண்டு அந்த மாதிரி நிறைய வந்துகிட்டே தானே இருக்கும். அதனால் ஜனமும் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. இந்த பார்த்திங்கன்னா இந்த மரத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா வீடியோஸ்க்கெலாம் நல்லா அழகாக இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாகவே மரத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இந்த பவுலு. விலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் இருந்தது. 100 என்னமோ இருந்ததுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நானாக வாங்கலை, பார்த்து வச்சுட்டேன். சரி வரும்போது நம்ம ஃபுல்லாக எல்லாமே ஒரு ரவுண்ட்ஸ் பார்த்துட்டு திரும்ப மறுபடியும் வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஃபினிஷிங்லாம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க இந்த உடன் திங்ஸ் ஃபினிஷிங்லாம். யாருக்கு இந்த மாதிரி உடன் திங்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வீட்டில் வச்சுக்க பிடிக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் எனக்கு வந்து இந்த வீடியோஸ் என்ன பார்க்குறீங்களா என்ன ஏதுன்றதை நானும் தெரிஞ்சுப்பேன். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க, லைக் பண்ணாமல் ஒரு கமெண்ட்ஸும் பண்ணாமல். ஏன்னா நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் எல்லாமே தான் நம்மளுக்கு இந்த மாதிரி வ்ளாகர்ஸ்க்கு எல்லாமே பூஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா நம்மளே இந்த மாதிரி கடையில் போயிட்டு எல்லாருமே நார்மலாக இருக்கும்போது நம்ம வீடியோ எடுத்தால் நம்மளுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நம்ம ஷாப்பிங் பண்ணுற மைண்ட் செட்டையும் விட்டுட்டு நம்ம வந்து வீடியோ எடுக்கிறோம். ஸோ அந்த எஃபர்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்ற ஃபீட்பேக்கை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு டீ செட்டு. இந்த வந்து டீப்பா மாதிரி இருக்குது, இதுவும் உடன் தான். இதோட உள்ள இது நான் வெளியில் பார்த்தனால அந்த கலெக்ஷன்ஸோட இது இந்த பிளாக் கலர். மற்றபடி இது வந்து பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ஒரு எப்படியும் ஒரு 6 டீ கப் வைக்கலாம். முன்னாடி காட்டுறது வந்து 12 வைக்கலாம், இது வந்து 6 வைக்கலாம். ஸோ ஒரு வழியாக அந்த டீ செக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே முடிச்சுட்டு பேக்கிங் செக்ஷனுக்கு வந்திருக்கேன். இங்கே இருக்க திங்ஸும் நம்ம ஆடியன்ஸ்க்கு கொஞ்சம் கவர் பண்ணிடலாமேன்ட்டு.
இந்த மண் எடுத்து போகிறதுக்கு ஒரு சின்னதாக இப்படி எடுத்து இப்படி போடுற மாதிரி. இது என்ன இவ்வளோ ரேட் இருக்குது? இது போயிட்டு 650 ரூபாயா?
650 போட்டிருக்கு.
மண் எடுக்கிற அந்த இதுவும் கட்டிங் பிளேயரும் பார்த்தா ரேட் வந்து இங்கே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ அதை ஸ்கிப் பண்ணிட்டோம். மற்றபடி எல்லாமே கொஞ்சம் அஃபோர்டபுள் ரேட்டில் இருந்தது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பாருங்கள். அந்த தண்ணி வடிகிறதுக்கு அடியில் வேரெலாம் அழுவாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி தண்ணி வடிகிறது. இது வந்து 190 ருபீஸ் தான். மற்ற எல்லாமே கொஞ்சம் சீப்பாக இருந்ததுங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. கண்ணை மூடிட்டு வந்து ஷாப்பிங் பண்ணும்போது அதிகமாக சில பொருட்களை டக்குன்னு போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி பொருளை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த கட்டிங் பிளேயர் தான் பார்த்துட்டு இருந்தார், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்ட்டு. ஸோ நான் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தேன், கட்டிங் பிளேயர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஸோ அதை மட்டும் நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டோம். இந்த கார்டன் ஐட்டம்லாம் அப்புறம் வாங்கிக்கலாம், சரி பொறுமையாக நம்ம வந்து பார்த்து வாங்கிக்கலாம், இதெல்லாம் வந்து நிதானமாக வாங்க வேண்டிய பொருள்ன்ட்டு.
எது நல்லா இருக்கு, கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்க பார்த்து வாங்கிக்கோங்க.
வந்து செடி இப்படி வச்சு கட் பண்ணுறது.
ஷாப்பிங் பண்ணிவிட்டு மேலே வந்து டயர்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு பசங்களுக்கு கொஞ்சம் ஐஸ்கிரீம் வாங்கி தரலான்ட்டு இந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்னுன்ற இடத்துல வந்து ஐஸ்கிரீம் வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து ஒன்று வந்து விலை ஜாஸ்தி, பட் இவங்க இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறதுனால நம்ம நார்மல் ஐஸ்கிரீமோட இங்கே வந்து கொஞ்சம் ஒரு 50 ருபீஸ் கிட்ட ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் ஃப்ளேவர் வந்து நல்லா இருந்தது. ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக வந்து அவர் வந்து பண்ணார். நிறைய காமெடிலாம் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் கிட்ட கிட்ட வந்துட்டு இது பண்ணிட்டார். நானே ஒரு கட்டத்துக்கு மேலே என்னடா இது குழந்தைங்கக்கிட்ட இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்களேன்ட்டு ஒரு மாதிரியாக தான் இருந்தது. இருந்தாலும் பசங்க அதை என்ஜாய் பண்ணுவாங்க. நார்மலாக இந்த மாதிரி எப்பயாவது தானே நம்ம வருவோம். ஸோ இந்த மாதிரி நான் வந்து பசங்களை வந்து என்ஜாய் பண்ணலாம். ஒரு ஐஸ்கிரீம் வச்சுட்டு அவங்களுக்கு அது ஒரு ஜாலி. எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் வாங்கினாலாம் பிடிக்காது. ஸோ பசங்களுக்காகன்ட்டு நீங்களே பார்த்தீங்கன்னா அது பார்க்குறீங்க எவ்வளோ பெரிய ஐஸ்கிரீமு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையோட பெருசாக இருக்கும் இது நல்லா. அவ்வளோதாங்க, என்னைய டே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் சந்தோஷமாகவும் போச்சு. டே 2 வந்து இதோட கண்டினியூட்டி இருக்குது. அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த பார்ட் 1 வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தால் லீமாஸ் லைஃப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.